உதயநிதிக்காக திமுக தலைவர் ஸ்டாலின் செய்த விஷயங்களில் சொல்லில் அடக்க முடியாது. மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி ஆக்டிவாக இருந்த வரையில் ஸ்டாலினின் சிபாரிசுகள் எல்லாம் பலத்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டே நிறைவேறியிருக்கின்றன. ஆனால் இப்போது அப்படி இல்லை. உட்கட்சி பூசல்களும் கோஷ்டி தகராறுகளும் எல்லா அரசியல் கட்சிகளிலும் இருப்பவைதான். ஆனால் ஆளும் கட்சி முதலமைச்சர் குடும்பத்திற்கு உள்ளேயே புகைந்து வெளிப்பட ஆரம்பித்திருக்கும் பூசல் திமுகவினரிடையே பெரும் அதிர்வை கிளப்பியுள்ளது. சமீபத்தில் நடந்த திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் முதல்வருக்கு நடந்த பாராட்டு விழாவிலும் ஆப்சென்ட் ஆகியிருக்கிறார் துணை முதலமைச்சரும் திமுகவின் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின். அதையொட்டித்தான் இப்போது பரபரப்பு கிளம்பி இருக்கிறது. துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ponmudi கழற்றிவிடப்பட்டதும் அந்த இடத்திற்கு ஏவா வேலு, ஜெகத் ரட்சகன் என சீனியர்கள் பலரும் முயன்று வருகிறார்கள். அதே வேளையில் அந்த பொறுப்பில் உதயநிதியை அமர்த்துவதற்கு அவரின் ஆதரவாளர்களும் முதல்வரின் குடும்பத்தினர் சிலரும் விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு முதல்வர் ஒப்புக்கொள்ளவில்லை. அதேபோல கட்சிக்குள் சில மாற்றங்களை கொண்டுவர உதயநிதி முன்வைத்த கோரிக்கைகளையும் செய்து கொடுக்க முதல்வர் தயாராக இல்லை. அதில்தான் இருவருக்கும் இடையே லேசான உரசல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் கனிமொழிதான் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. மே 3ஆம் தேதி மாலையில் நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் முதல்வருக்கு பிரம்மாண்ட பாராட்டு விழா நடந்தது. துணைவேந்தர் நியமனங்களை மாநில அரசே செய்யலாம் என்ற தீர்ப்பை பெற்றதற்காக ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா எடுத்தது உயர்கல்வித்துறை. அந்த விழாவுக்கு கட்சியின் அனைத்து சீனியர்களும் அமைச்சர்களும் வந்துவிட்டனர். kanimozhi அருகே உதயநிதிக்கும் இருக்கை ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி நிமிடம் வரையில் அவர் வரவே இல்லை. இவ்வளவுக்கும் விழா நடக்கும்போது சென்னையில் தான் இருந்திருக்கிறார் உதயநிதி. முதல்வருக்கும் உதயநிதிக்கும் இடையே ஏதோ உரசல் இருப்பதாக தெரிய வருகிறது. மேலும் மேடையில் இருக்கையும் போடவில்லை. இந்த நிலையில்தான் மாவட்ட பிரிப்பில்தான் தலைவர் ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் இடையே உரசல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதிக அளவு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட மாவட்ட கழக அமைப்புகளை பிரித்து 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட கழகத்தை உருவாக்க வேண்டும் என அழுத்தம் கொடுத்தார் உதயநிதி. அதன் மூலம் தன்னுடைய ஆதரவாளர்கள் சிலரை மாவட்ட செயலாளர்களாக அமர்த்துவதற்கும் காய் நகர்த்தினார். ஆனால் அதை திமுக தலைவர் ஸ்டாலின் ஏற்கவில்லை. ஆனால் அதை உதயநிதி கேட்கவில்லை. உதயநிதி ரொம்பவே அப்செட் ஆகியிருக்கிறார். நான் சொல்லும் எதையும் கட்சி தலைமையும் சீனியர்களும் கேட்பது இல்லை, பிறகு எதற்காக எனக்கு துணை முதல்வர் பதவி என கொதித்து போயிருக்கிறாராம் உதயநிதி. மேலும் மு.க. அழகிரி திமுகவில் இருந்தபோது அவருக்கு தென்மண்டல அமைப்பு செயலாளர் என்ற ஒரு புதிய பதவியை உருவாக்கி தென் மாவட்டங்களின் முகமாகவும் பவர்ஃபுல் நபராகவும் வைத்திருந்தார் கலைஞர். அதே மாதிரி கனிமொழியை உருவாக்க ராஜாத்தி அம்மாள் போட்ட பிளான் ஒர்க் அவுட்டாக ஆரம்பித்திருப்பதால் உதயநிதி மேலும் அப்செட் ஆகியிருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்லாமல் மதுரை, நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் காய் நகர்த்தலில் kanimozhi ஈடுபட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
அதற்காகவே அவர் டெல்லி அரசியலை விடுத்து மாநில அரசியலுக்கு என்டராக நினைப்பதாகவும் அவரது ஆதரவாளர்கள் தரப்பில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. கருணாநிதியின் மகளான கனிமொழிக்கும் தனி ஆதரவு பட்டாளமே உள்ளது. கனிமொழி மூலம் வரும் 2026 தேர்தலில் எம்எல்ஏ சீட் பெற இப்போதே அவருக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். கனிமொழி தமிழக அரசியலில் களமிறங்கும் நிலையில் அவருடைய ஆதரவாளர்களான தங்களுக்கும் இனி திமுகவில் பிரகாசமான எதிர்காலம் இருக்கும் என நம்பி புதிய உற்சாகத்தில் அவர்கள் இருக்கின்றனர். இதன் முதல் படிதான் ponmudi விஷயத்தில் கனிமொழி செய்த விஷயம். பொன்முடியை காலி செய்த கனிமொழிக்கு தன் பவரை காட்ட நினைத்த உதயநிதிக்கு மிஞ்சியது ஏமாற்றமே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.